Hi friends, welcome to Yashikar. நம்மளோட வெற்றி வசந்த் உங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். சிறகடிக்க ஆசை சீரியலில் ரொம்பவே சூப்பராக கலக்கிட்டு இருக்காரு. கரண்ட்டாக நம்பர் ஒன் டிஆர்பியில் இருக்காங்க. இன்னைக்கு டிஆர்பி ரிலீஸ்லேயுமே சூப்பரான ஒரு டிஆர்பி தான். அர்பன் அண்ட் ரூரலில், அர்பனில் ரெண்டுத்துலேயுமே வேற லெவலில் டிஆர்பி வாங்கி அசத்திருக்காங்க. கரண்ட்டாக ஏதோ ஒரு New project பண்ணுறாரு போல இருக்கு. என்ன அப்படிங்கிறத பற்றி தெரியல. ஸ்வாதிகா இவங்களை ஆல்ரெடி நம்மளோட தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் வந்து எல்லாருமே பார்த்து ரசிச்சிருக்கோம். ஒரு பயங்கரமான ஒரு வில்லத்தனமான ஒரு கேரக்டரில் பார்த்துருக்கோம். இப்போ கரண்ட்டாக ஒரு ஹீரோயின் கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்காங்க ஒரு போலீஸ் கேரக்டரில். அந்த சீரியலில் ஏதாவது கெஸ்ட் அப்பியரன்ஸ் மாதிரி நம்ம வெற்றி வசந்த் நடிக்கிறாரா என்ன அப்படிங்கிறத பற்றி தெரியல. இல்லை ஷார்ட் ஃபிலிம், வெப் சீரிஸ் அந்த மாதிரி வேறு ஏதாவதா அப்படின்னு தெரில. அவரோட கையில் வந்து ஸ்கிரிப்ட் பேப்பர் வந்து வச்சுட்டு இருக்காரு. கரண்ட்டாக இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஒரு பிக்குமே வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஏதோ சம்திங் ஸ்பெஷல் இருக்குது அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. என்னவா இருக்கும் அப்படிங்கிறது கெஸ் பண்ண முடியலை. உங்களோட கருத்து என்ன? என்னவா இருக்கும் வெற்றி வசந்த் ஸ்வாதிகா இந்த இந்த ரெண்டு பேரோட காம்போ என்னவா இருக்கும்? மீட் பண்ணுறதுக்கு ஏதாவது அப்கமிங் ப்ராஜெக்டாக இருக்குமா அப்படின்னு என்னோட கெஸ். பாப்போம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள். எனக்கு வெற்றி வசந்த் அவரோட நடிப்பு ரொம்பவே பிடிச்சிருந்தது. லாஸ்ட்டாக ஸ்ருதியை வந்து அந்த இன்சல்ட் பண்ணதும் சரி, அதே மாதிரி தன்னோட மீனாவுக்கு வந்து அந்த கடை வச்சு கொடுத்ததும் சரி, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு எபிசோட் பார்க்கறதுக்கே. முத்துவை ஏன் ஸ்ருதி வந்து ரொம்பவே தவறாக புரிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு பக்கம் தோணிட்டு இருந்தாலும், ஆனால் முத்துவும் பழிவாங்கிறதுக்காக தான் பண்ணாரு. அதுவும் ஒரு பக்கம் உண்மைதான். ஸ்ருதி புரிஞ்சிட்டு இருக்கா மாதிரி. ஸ்ருதி நல்ல மனசோட பண்ணாலும் தன்னோட மனைவியை அசிங்கப்படுத்திட்டாங்களே அப்படின்னு அவங்களுக்காக ஸ்டாண்ட் பண்ணாரு. அது தப்புன்னு சொல்லவும் முடியாது.